வந்து டேர்ம் த்ரீல உள்ள சிம்பிள் interest கொஷின் ஒன்று பார்க்கலாம். ஸ்டீஃபன் என்பவர் தனது வங்கியின் சேமிப்பு கணக்கில் ஒரு பத்தாயிரம் ரூபாயை ரெண்டு பர்சன்டேஜ் தனிவட்டியில் முதலீடு செய்கிறாரு. நாலு வருஷத்துக்கு அப்புறம் அவர் அதோட முடிவில் எவ்வளோ ரூபாய் சவு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டாக வந்து அவர் வாங்கியிருப்பார், எடுத்திருப்பார் அப்படின்னா, ஸோ இதில் வந்து டென் தௌசண்ட் அப்படிங்கிறது நம்ம பிரின்சிபல்னு எடுத்துக்கலாம். Rate of interest two percentage அப்படின்னு எடுத்துக்கலாம். என்ன அப்படின்னா நமக்கு வருஷத்தை தான் கணக்கிடும். ஸோ ஃபோர் இயர்ஸ் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டை தான் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ நமக்கு தெரியும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டோட ஃபார்முலா என்ன அப்படின்னா பிஎன்ஆர் டிவைடட் பை ஹண்ட்ரட் அப்படிங்கிறது தான் அதோட ஃபார்முலா. ஸோ இப்போ என்ன பண்ணணும்? பி நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? டென் தௌசண்ட்னு கொடுத்துருக்காங்களா? அப்புறம் என் வந்து ஃபோர் இயர்ஸ்ன்னு நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இன்டூ ஆர் வந்து two percentage. So divided by அதில் இருக்க ஹண்ட்ரடை நம்ம அப்படியே போட்டுக்கலாம். இப்போ double zero double zero cancel ஆகிடுமா?
இப்போ பேலன்ஸ் உள்ள ஃபோர், அதுக்கப்புறம் வந்து ஹண்ட்ரட் ஒரு காசு சேர்த்து four hundred into two. So பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஆன்சர் எயிட் ஹண்ட்ரட்னு வரும். ஸோ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டோட ஆன்சர். Thank you.